ஹாய் காய்ஸ், இந்த வெயிலில் மோஸ்ட்லி எல்லாருமே தர்பூசணி பழம் கண்டிப்பாக சாப்பிடாம இருக்க மாட்டோம். அப்படி வாங்கிட்டு வந்த தர்பூசணி பழத்தில் நான் ஜூஸ் போட்டுட்ருக்கேன். இதை ஈஸியாகவும் போடலாம். ஆனால் பாப்பாவுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக இதை ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியும் இல்லாமல் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு நாலஞ்சு மாதம் தான் ஆயிருக்கும். அதுக்குள்ளேயே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் சொல்லுவாங்க, ஆணோ பொண்ணோ ஏதோ ஒரு குழந்தை பிறந்துட்டா போதும் நல்லபடியாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதே குழந்தெல்லாம் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் ஆண் குழந்தையா இருந்ததுன்னா பெருசாக எந்த ஒரு இதுவும் சொல்ல மாட்டாங்க, ஓகேன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதே ஒரு பொண் குழந்தையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சொல்லுவாங்க, சே ஒரு பையன் பிறந்துட்டுருக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு குழந்தை பிறந்துட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பையனுங்க பிறக்கணும்னு ஆசை எதுவும் தப்பு கிடையாது. பையனாக ஒரு சில பேருக்கு பையன் பிறக்கிறது ஆசை இருக்கும், ஒரு சில பேருக்கு பொண்ணு பிறந்தாதான் ஆசை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் யோசிச்சு பாருங்களேன், பையனாக பிறக்கிற எல்லாரும் அவங்க அம்மா அப்பாவை நல்லா வச்சு பார்த்துக்கிறாங்களா என்ன? அதே மாதிரி பொண்ணாக பிறக்கிற எல்லாரும் அவங்க அம்மா அப்பாவை ஒழுங்காக பார்த்துக்காம இருக்கிறாங்களா என்ன? அப்படியும் இருக்க தான் செய்யுது, இப்படியும் இருக்க தான் செய்யுது.